ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான டேஸ்டியான பலாக்கொட்டை கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவுமே அட்டகாசமான ஒரு ரெசிபி. மட்டன் கறியை விட சூப்பரான ஒரு டேஸ்ட்டை தரக்கூடியது. ஃபஸ்ட்டாக நாம் இந்த சீட்ஸ் எல்லாத்தையும் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துடலாம். இது வந்து புதுசாக காயிலேருந்து எடுத்தது. ஸோ எல்லாம் கழுவி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி தோலோடு வச்சு நம்ம லைட்டாக தட்டிக்கலாம். ரொம்ப சப்பையாகிற அளவுக்கு தட்டாமல் லைட்டாக வெடிக்கிற அளவுக்கு ரெண்டு பக்கமும் வச்சு தட்டிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளுக்கு லேசாக வெடிக்கிற அளவுக்கு இப்படி தட்டிக்கிட்டிங்கனாக்கா ஓகே. அநேகமானவங்க வந்து இதை சமைக்கும் போது இந்த தோலை இல்லாமல் ஆக்கிட்டு தோலை எடுத்துகிட்டு தான் சமைப்பாங்க. பட் இந்த தோலோடு சமைக்கிறது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமான ஒரு ரெசிபி. இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பலாக்கொட்டையும் இந்த மாதிரி தோலோடையே லைட்டாக வெடிக்கிற அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அது ஏன்னாக்கா இப்படி தட்டும்போது தான் அது நம்மளோட அந்த மசாலாவோட சுவை எல்லாமே அந்த பலாக்கொட்டைக்குள்ளே போகும். ஸோ அப்படி தட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு மண் கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க அந்த பலாக்கொட்டை எல்லாத்தையும் சேர்த்துடுவோம். அப்புறமா ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு வந்து துப்புரவு பண்ணி அதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி தண்டோடு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி தண்டோட ரெண்டாக உடச்சி விட்டு இதை வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதோட வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறமா முக்கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதோட மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்னா அதுவும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக மிளகு, அடுத்ததாக ஒரு துண்டு பட்டையை ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம தேங்காய் பாலில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ தேங்காய் பால் வந்து மூணு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தண்ணியாக இருக்கிற தேங்காய் பால் ரெண்டையுமே இதோடு நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போது கையால் இதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா உப்பெல்லாம் எல்லா இடத்துக்கும் சாடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து குக் பண்ண போகிறோம். நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சுடுவோம். ஃபஸ்ட்டாக வந்து நல்லா அனல்லையே வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பால் நிறையவே சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வேகிறதுக்கு மிச்ச நேரம் பிடிக்கும். சில பேர் வந்து என்ன செய்வாங்கனாக்கா இந்த கொட்டையை ஃபஸ்ட்டு அவிச்சிட்டு அப்புறமா சமைப்பாங்க. பட் அதை விட இந்த மாதிரி தேங்காய் பாலில் சமைக்கும் போது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வந்திருக்குது. இது வந்து இன்னும் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வந்த உடனே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம மிதமான சூட்டில் தான் வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி உப்பு உரைப்பு எல்லாம் சமனாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வேக வச்சிடுவோம் மிதமான சூட்டில். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குது. இந்த கொட்டை தோலோடு இருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நம்ம மறுபடியும் இதை வந்து மூடி வேக வச்சிடுவோம். பாருங்கள், ஓரளவுக்கு இதுவும் வெந்து இருக்குது. இது வந்து அடி பிடிக்காமல் இருக்க நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திக்காக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கிறலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் வந்து எடுத்து பாருங்கள், இந்த கொட்டை வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒருக்கா பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இது சாப்பிடும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம தோலோடு சேர்த்து சமைச்சிருக்கிறனால எடுத்து நம்ம தோலெல்லாம் துப்புரவு பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வற்றணும். இது இடைக்கிடையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து நல்லா வேக வச்சிடுங்க. இந்த பலாக்கொட்டை வந்து இவ்வளோ கிரேவி இருந்தால் அவ்வளவா நல்லா இருக்காது. ஸோ இன்னும் கொஞ்சம் வத்து வரைக்கும் இதை வச்சுருக்கலாம் நம்ம.
பாருங்கள், ஓரளவுக்கு வற்றி வந்திருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் வற்ற விட்டுட்டு இப்போ சரியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அதில் வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக கடுகு, அப்புறமா பாதி போல் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் பட்டை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துடுவோம். இது வந்து லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு வந்து கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக இதை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க பலாக்கட்டையில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பலாக்கொட்டை கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி. அநேகமானவங்க இந்த மாதிரி குக் பண்ணுறதில்ல, தேங்காய் பால் சேர்க்க மாட்டாங்க. லாஸ்ட்டாக இதுக்கு வந்து ரோஸ்ட் பண்ண மல்லித்தூள் மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம், மிக்ஸ் பண்ண வேணாம். இது வந்து அந்த சூட்டிலே கொஞ்சம் வெந்து வந்த உடனே இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ கிரேவி இருந்துச்சின்னு சொல்லி ஸ்டார்ட்டில் நம்ம குக் பண்ணி முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு திக்னஸான ஒரு கறி நமக்கு கிடைக்கும். சூப்பரான பலாக்கொட்டை கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். மட்டன் கறி, சிக்கன் கறியெல்லாம் தேவையே படாது. இந்த மாதிரி ஒரு கறி ஒன்று செஞ்சு எடுத்தாலே வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே நேரம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரும். சூப்பரான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.